வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family 2.0. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, நம்மளுடைய WWE வந்து ரெசல்மேனியா 43 வந்து சவுதி அரேபியா நடத்த போகிறாங்க அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது இல்லாமல் நம்மளுடைய ஜான்சனாவோட அந்த ஒரு ரிட்டையர்மெண்ட் டூர் வந்து டிசம்பர் மந்தோட முடியாதான், அதாவது ரெசல்மேனியா 42ல் தான் வந்து முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது இல்லாமல் நம்மளுடைய ஜான்சனாக்கு வந்து ரெசல்மேனியா 42ல் வந்து ஒரு மேட்சையும் நம்மளோட WWE வந்து தர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்படுது. அதாவது நான் வந்து ஒரு 2-3 நாள் வந்து நான் வந்து வீடியோ நான் சேனலில் நான் போடல. அதாவது அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது, அதாவது நான் வந்து என்ன தான் வந்து நான் வீடியோ போட்டாலும் என்னோடய சேனலில் வந்து போடுற வீடியோவுக்கு வந்து வியூஸ் அப்படிங்கிறது சுத்தமாக வர மாட்டேங்குது. அதனால தான் எனக்கு வந்து வீடியோ போடணும் அப்படிங்கிற எந்த ஒரு எண்ணமும் எனக்கு வர மாட்டேங்குது. அதாவது 6000 சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் நான் போடுற வீடியோவுக்கு ஒரு 1000 வியூ வந்தால் தான் எனக்கும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஆனால் பட் வியூஸ் வரல அப்படிங்கிறதுனால என்னால் வந்து வீடியோ வந்து எனக்கு கண்டினியூவாக வந்து எனக்கு போடுற அப்படிங்கிற ஒரு விருப்பமே வர மாட்டேங்குது. இதுக்கப்புறம் வந்து நான் வீடியோ வந்து போடணுமா போடக்கூடாதா அப்படிங்கிறத கொஞ்சம் எனக்கு சொல்லுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நான் கண்டினியூவாக அந்த சேனலில் வந்து நான் வீடியோவை நான் கண்டிப்பாக நான் போட மாட்டேன். மெயினான அப்டேட்டுக்கு நம்ம வருவோம். அதாவது நம்மளுடைய ஜான்சனாவோட கடைசி ரிட்டையர்மெண்ட் டூர் இது. அதாவது நம்மளுடைய ஜான்சனாவோட கடைசி ரிட்டையர்மெண்ட் டூரில் வந்து நம்முடைய ஜான்சன் வந்து டிசம்பர் மந்த் நடக்க போகிற சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து அவரோட கடைசி ரிட்டையர்மெண்ட் மேட்ச் வந்து விளையாட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்பட்டுச்சு. அது இல்லாமல் நம்முடைய ஜான்சன் வந்து டிசம்பர் மந்த் வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் வந்து மேட்ச் பண்ணுறாரு அப்படின்னா அது வந்து நம்முடைய கும்தர் கூட தான் வந்து மேட்ச் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்பட்டுட்டு இருந்துச்சு. அது வந்து சில பேர்த்துக்கு வந்து பிடிக்கல, அது ஃபேன்ஸுக்கு வந்து பிடிக்கல. ஏன் பிடிக்கல அப்படிங்கிறத நம்மளுடைய ஜான்சன் வந்து 25 வருஷம் வந்து WWEக்கு வந்து எவ்வளோ உழைச்சிருக்காரு. அவரை போய் ஒரு பிக்கஸ்ட் ஒரு பேப்பரியில் வந்து அவரை வந்து மேட்ச் பண்ண வச்சு அவரை வந்து வின் பண்ண வச்சு நம்மளுடைய ஜான்சனா வந்து ரிட்டையர்மெண்ட் ஆக்கினா நல்லாயிருக்கும். ஆனாலும் ஒரு சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் அப்படிங்கிறது வந்து பேப்பரி அளவுக்கு வந்து ஒருத்தே இல்லாத ஒரு பேப்பரி அப்படின்னா அதுதான். அதில் கொண்டுட்டு போய் எங்களோட ஜான்சனா வந்து நீங்கள் வந்து மேட்ச் பண்ண வைக்கிறது வந்து எங்களுக்கு சுத்தமாக எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் வந்து அதிகமாக வந்து நெகட்டிவ் கமெண்ட்டை வந்து அதிகமாக தெரிவிக்கிறதுனால இப்போ வந்து WWE வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஜான்சனாவோட அந்த ஒரு ரிட்டையர்மெண்ட் டூரை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படி மாதிரி சொல்லப்படுது. அது இல்லாமல் நம்முடைய ஜான்சனுக்கு வந்து ரெசல்மேனியா 42ல் தான் வந்து அவரோட ரிட்டையர்மெண்ட் மேட்சை வந்து விளையாடுவார் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்பட்டு இருக்கு. ஆனால் ரெசல்மேனியா 42ல் வந்து நம்முடைய ஜான்சனை வந்து எந்த ஆப்போனன்ட் கூட வந்து மேட்ச் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி இன்ன வரைக்கும் நம்முடைய WWE வந்து லீக் பண்ணல. அதாவது நம்முடைய ஜான்சனை வந்து ரெசல்மேனியா 42ல் வந்து மேட்ச் பண்ணுறாரு அப்படின்னா எந்த ஆப்போனண்டோட வந்து நம்முடைய ஜான்சனை வந்து மேட்ச் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை கொஞ்சம் சொல்லுங்கள். அது இல்லாமல் நம்முடைய ஃபேன்ஸோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஒப்பீனியனாக இப்போ வந்து என்ன இருக்குது அப்படின்னா, நம்முடைய ஜான்சன் வந்து WWEலேருந்து எல்லா விதமான சாம்பியனுமே வின் பண்ணியிருக்கானாலும் நம்முடைய ஜான்சன் வந்து வின் பண்ணாத ஒரே ஒரு சாம்பியனா அது வந்து ஐசி டைட்டில் மட்டும்தான். இப்போ அந்த ஐசி டைட்டில் நம்முடைய ஜான்சன் வந்து வின் பண்ணிட்டார் அப்படின்னா அவர் வந்து கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆயிடுவார். அது இல்லாமல் நம்முடைய ஜான்சன் வந்து 70 டைம் வேர்ல்டு சாம்பியன் அப்படிங்கிற அந்த ஒரு ரெக்கார்டையும் நம்முடைய ஜான்சன் வச்சிருக்காரு. ஆனாலும் அவர் வந்து இன்ன வரைக்கும் வின் பண்ணாத ஒரே டைட்டில்னா அது ஐசி டைட்டில் மட்டும் தான். அதை வின் பண்ணிட்டார் அப்படின்னா அவரும் நம்முடைய ஜான்சனாவும் ஒரு கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆவார். ஆனாலும் WWEல இருக்க ஆல்மோஸ்ட் எல்லா சூப்பர் ஸ்டாருமே வந்து கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆயிட்டார். ஆனாலும் நம்முடைய ஜான்சன் வந்து 25 வருஷமா WWEல ஒர்க் பண்ணி ஆனாலும் இன்ன வரைக்கும் அவரால் கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆக முடியல அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஃபீலிங்கான ஒரு மூமெண்ட்னா அப்புறம் அதுதான். அதனால இப்போ வந்து நம்ம ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோட்ட வந்து அந்த ஒரு டைட்டில் இருக்குது, அதாவது ஐசி டைட்டில் இருக்குது. இப்போ அந்த ஐசி டைட்டிலுக்காக நம்முடைய ஏஜே ஸ்டைல் வந்து ஒரு ஃபியூடு போயிட்டு இருக்காரு. அதாவது நம்முடைய ஏஜே ஸ்டைலும் நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியும் ஒரு ஃபியூட் போயிட்டு இருக்காங்க. அதாவது நம்முடைய டபிள்யூடபிள்யூவோட ஒரு எப்படி சொல்கிறாங்க ஓன் பிளான் என்ன அப்படின்னா, நம்முடைய ஜான்சனாவுக்கு வந்து அந்த ஐசி டைட்டில் வந்து வின் பண்ண வச்சிடலாம், அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்குள்ள வந்து வின் பண்ண வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அந்த ஐசி டைட்டில் வந்து நம்முடைய ஏஜே ஸ்டைல் வந்து வின் பண்ணதுக்கப்புறம் நம்முடைய ஏஜே ஸ்டைலுக்கும் நம்முடைய ஜான்சனாவுக்குமான அந்த ஒரு இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வச்சு அதில் வந்து நம்முடைய ஜான்சனாவை வின் பண்ண வச்சு நம்முடைய ஜான்சனா வந்து ஒரு கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆக்கிடலாம். அதாவது ஜான்சனா ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்குள்ளே வந்து நம்முடைய ஜான்சனா வந்து ஒரு கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வந்து டபிள்யூடபிள்யூ இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒருவேளை நம்முடைய ஏஜே ஸ்டைல் வந்து டாமினிக் மிஸ்டீரியோட்ட இருக்க அந்த ஐசி டைட்டிலை வின் பண்ணதுக்கப்புறம் நம்முடைய ஜான்சனா வந்து நம்முடைய ஏஜே ஸ்டைல் வச்சிருக்க அந்த ஐசி டைட்டிலுக்கு வந்து ஒரு ஃபியூடு போய் நம்மளுடைய ஜான்சனா வந்து அந்த ஐசி டைட்டிலை வின் பண்ணி ஒரு கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் என்னோட ஒரு ஓன் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற, அதாவது ஜான்சனா வந்து அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்குள்ளே வந்து, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து நம்முடைய ஜான்சனா வந்து WrestleMania 42 வரைக்கும் இருக்க போகிறாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனாலும் அப்படி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னாலும் நம்முடைய ஜான்சனாவுக்கும் நம்முடைய ஏஜே ஸ்டைலுக்குமான ஒரு ஐசி டைட்டில் ஒரு மேட்ச் வச்சு அந்த ஐசி டைட்டில் வந்து நம்முடைய ஜான்சனா வின் பண்ணி ஒரு கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆகி நம்முடைய ஜான்சனா வந்து ரிட்டையர்மெண்ட் ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னோட ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. டபிள்யூடபிள்யூ வந்து இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் பிளானை வந்து இப்போ வந்து போட்டு வச்சிருக்காங்க. அதாவது WrestleMania 43, அதாவது 2027 வந்து WrestleMania 43 வந்து சவுதி அரேபியாவில் தான் நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அந்த ரெசல்மேனியாவுக்கு வந்து நம்மளுடைய டபிள்யூடபிள்யூ வந்து ஒரு பிக்கஸ்ட்டு ஒரு ரிட்டர்ன் எல்லாமே அந்த ஒரு ரெசல்மேனியாவில் வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது ரெசல்மேனியா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அது வந்து அமெரிக்கா தான். அது இல்லாமல் இப்போ வந்து ஆஸ்திரேலியா, அதாவது இப்போ வந்து நம்முடைய WrestleMania 43 வந்து சவுதி அரேபியாவில் நடத்துகிறாங்கன்னா சவுதி அரேபியா கவர்மெண்ட் வந்து என்ன கேட்பாங்க அப்படின்னா, அதாவது எங்களுக்கு வந்து டபிள்யூடபிள்யூல இருக்க டாப் 1 சூப்பர் ஸ்டார் எல்லாமே வேணும். அதாவது நம்முடைய ராக்கா இருக்கட்டும், ரோமன் ரெயின்ஸாக இருக்கட்டும், Goldberg, Brock Lesnar, Undertaker, Stone Cold, அப்படி மாதிரி பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார் எல்லாமே எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சவுதி அரேபியா கவர்மெண்ட் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அதே ஒரு சேம் டு சேம் வந்து இப்போவும் அதே மாதிரி தான் கேட்குறாங்க. அதனால் WrestleMania 43 வந்து சவுதி அரேபியாவில் வந்து இப்போ நடக்கிறதுனால வந்து அங்கே வந்து நம்முடைய டபிள்யூடபிள்யூ வந்து அதாவது இந்த ரெஸ்லரை வந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடியாலாம் இருக்காங்க. அது இல்லாமல் இவங்கெல்லாம் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போவும் நம்மளுடைய டபிள்யூடபிள்யூ வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அது யார் அப்படின்னா நம்முடைய ராக்கு, நம்முடைய அண்டர்டேக்கர், அதுக்கப்புறம் நம்முடைய ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டின், அதுக்கப்புறம் நம்முடைய ஷான் மைக்கேல். இவங்க 4 பேருமே வந்து WrestleMania 43க்கு வந்து போக போகிறாங்க. அதாவது சவுதி அரேபியாவில் நடக்க போகிற WrestleMania 43க்கு வந்து இவங்க 4 பேருமே போக போகிறாங்க அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது இல்லாமல் வந்து இதே WrestleMania 43ல வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்முடைய ராக்குக்குமான அந்த ஒரு ட்ரீம் மேட்ச் கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இன்னொரு மேட்ச் என்ன அப்படிங்கிறா நம்முடைய 2026 வந்து நம்முடைய கிறிஸ் ஜெரிக்கோ வந்து டபிள்யூடபிள்யூக்கு ரிட்டன் வந்துருவார் அப்படின்னு ஒரு அப்டேட் இருக்குல்ல. அப்படி ஒருவேளை நம்முடைய கிறிஸ் ஜெரிக்கோ வந்து டபிள்யூடபிள்யூக்கு ரிட்டன் ஆகிட்டார் அப்படின்னா நம்மளுடைய கெவின் ஓவன்ஸுக்கும் நம்முடைய கிறிஸ் ஜெரிக்கோவுக்குமான நம்ம ரெண்டு பேருமே சரி ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆனாலும் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ரெசல்மேனியா 43ல வந்து மேட்ச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடியாவில் வந்து டபிள்யூடபிள்யூ இருக்காங்களாம். அது இல்லாமல் இன்னொரு மேட்ச் என்ன அப்படின்னா நம்முடைய ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டினுக்கும் நம்முடைய சிஎம் பங்குக்குமான ஒரு மேட்சையும் நம்முடைய டபிள்யூடபிள்யூ வந்து ரெசல்மேனியா 43ல வந்து வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் இருக்காங்களும் இந்த 3 ட்ரீம் மேட்சுமே நம்முடைய டபிள்யூடபிள்யூ வந்து வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடியாவில் இருக்காங்களா. அது இல்லாமல் இது அப்படி வைக்கிறாங்க அப்படின்னா நம்முடைய டபிள்யூடபிள்யூ வந்து சவுதி அரேபியாவில் வந்து அதிகப்படியான ஒரு வருமானத்தை கண்டிப்பாக எடுத்துருவாங்க. அது ஒன்று வந்து நம்முடைய ராக் விசஸ் ரோமன் ரெயின்ஸுக்கான ஒரு மேட்ச், இன்னொரு பக்கம் வந்து கிறிஸ் ஜெரிக்கோ விசஸ் கெவின் ஓவன்ஸுக்கான ஒரு மேட்ச், அதுக்கப்புறம் வந்து ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டின் சிஎம் பங்குக்கான ஒரு மேட்ச். இந்த ஒரு 3 மேட்சுமே நம்மளுடைய டபிள்யூடபிள்யூ வந்து ரெசல்மேனியா 43ல வந்து நடத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடியாவில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதில் இன்னொரு நெகட்டிவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நம்முடைய டபிள்யூடபிள்யூ ரெசல்மேனியா 43யை வந்து சவுதி அரேபியாவில் வந்து நடத்திட்டாங்க அப்படின்னா அப்போ வந்து இப்போ வந்து அமெரிக்காவில் இருக்க மக்கள் எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. அதாவது ரெசல்மேனியா அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு சொந்தமானது, அதாவது ரெசல்மேனியா வந்து எங்களை வச்சு தான் நீங்கள் வந்து இவ்வளோ ஒரு பாப்புலரான கொண்டுட்டு போனீங்க ரெசல்மேனியா அப்படிங்கிறது, இப்போ வந்து எங்களுக்கு வந்து ரெசல்மேனியா வேணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அமெரிக்கா வந்து இப்போ வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நம்மளுடைய டபிள்யூடபிள்யூ வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து இப்போ இருக்குது. அதனால நம்முடைய டபிள்யூடபிள்யூ வந்து இன்னொரு பிளான் வச்சிருக்காங்க. அது ரெசல்மேனியா வந்து இப்போ நான் ரெசல்மேனியா வந்து 2027 வந்து நடக்குது. அப்போ வந்து ஒரு ரெசல்மேனியா வந்து சவுதி அரேபியாவிலும் இன்னொரு ரெசல்மேனியா அதாவது 6 மாதத்துக்கு அப்புறம் வந்து ஒரு ரெசல்மேனியாவும் நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடியா இருக்காங்களாம். ஃபஸ்ட்டு ரெசல்மேனியாவில் சவுதி அரேபியாலையும் செகண்ட் ரெசல்மேனியா அதே ரெசல்மேனியா 43ஓட அது டே 2 அப்படிங்கிற மாதிரி நடத்திட்டு அதை வந்து அமெரிக்காவில் நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடியாவில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இப்போ வந்து என்னதான் வந்து சவுதி அரேபியாவில் வந்து நம்முடைய டபிள்யூடபிள்யூ வந்து ரெசல்மேனியா 43 நடத்தினாலும் இப்போ வந்து அமெரிக்கா கிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் வந்து இப்போ வந்து நம்முடைய டபிள்யூடபிள்யூ வந்து சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு கெட்ட பேரை வந்து சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால இதனால வந்து நம்முடைய டபிள்யூடபிள்யூக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ நான் சொன்னல அது ரெசல்மேனியா 43க்கு வந்து இவங்க ரிட்டர்ன்லாம் இருக்குன்னு சொன்ன நம்முடைய ராக்கா இருக்கட்டும், Stone Cold Steve Austin, Undertaker, Shawn Michael இவங்க 4 பேரும் வந்து கன்ஃபார்ம் வந்து ரெசல்மேனியா 43க்கு வரப்போகிறாங்க. அது இல்லாமல் இந்த 3 மேட்சும் இப்போ நான் சொன்னல அந்த 3 மேட்சுமே ரெசல்மேனியா 43ல வந்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்பட்டு இருக்கு. ஒருவேளை இந்த 3 மேட்சுமே நடந்துச்சுன்னா உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்க. அது இல்லாமல் ரெசல்மேனியா 43ல உங்களோட விருப்பப்படி எந்தெந்த ட்ரீம் மேட்ச்லாம் அந்த ரெசல்மேனியாவில் வந்து நடந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற அந்த மேட்சஸ் ட்ரீம் மேட்சஸ் என்னென்ன ஆகுதையும் மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணிங்க நண்பா.